மண்ணின் மலட்டுத்தன்மையை நீக்க மண்புழு உரத்தின் மாயாஜாலத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க. நாம் சுவாசிக்கும் காற்றும் குடிக்கும் குடிநீரும் எந்த அளவுக்கு மாசுபட்டு இருக்கிறதோ அதை தாண்டி ஒரு பங்கு அதிகமாகவே மாசுபட்டு கொண்டது நிலம் என்று தான் சொன்னால் நம்பி தான் ஆகணும். மனிதர்களின் தேவை அதிகரிக்க அதிகரிக்க அதன் ஈடு செய்வதற்காக விளைவிக்கப்படும் உணவுப் பொருட்களை பன்மடங்கு பெருக்குவதற்காக பெரும்பாலும் ரசாயன உரங்களே பயன்படுத்தப்படுகிறது. எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்லுவார்கள். அதை போல தான் ரசாயன உரங்களை பயன்படுத்தும் போதும் மகசூல் அதிகரித்தாலும் அதற்கு இணையான வகையில் மண்ணின் தன்மையும் உணவுப் பொருட்களின் தன்மையும் பெருமளவு பாதிக்கப்பட்டு வருகிறதா. உணவு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மண்ணின் தன்மையில் செய்த சிறு சிறு மாற்றங்களே நாளடைவில் மண்ணுக்கு மலட்டுத்தன்மையை ஏற்படுத்தும் அளவிற்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி விட்டன. அத்தகைய பாதிப்புகளில் இருந்து மண் வளத்தை மேம்படுத்துவதில் மிக முக்கிய பங்காற்றக்கூடிய ஒன்று தான் இயற்கையாக தயாரிக்கப்படும் மண்புழு உரம். அதனால் தான் மண்புழுவை விவசாயத்தின் நண்பன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சாணம், இலை, தழைகள் இவற்றை ஒன்றாக கலந்து அந்த கலவையில் மண்புழுக்களை போடும் போதும் மண்புழுக்கள் அவற்றை உண்டு அவை வெளியேற்றும் எச்சங்களே மண்புழு உரமாகிறது. ஆடு மாடு போன்ற கால்நடைகளின் சாணத்தையே நாம் உரமாக பயன்படுத்தலாம். அதையும் தாண்டி அவற்றை மண்புழு உரமாக பயன்படுத்தும் போதும் அதன் மதிப்பு பார்த்தீங்கன்னா கூட்டப்பட்ட உரமாக பார்க்கப்படுகிறது. மண்புழு உரம் தயாரிப்பதற்கு சிறிய இடமும் குறைந்தபட்ச கால அளவுமே போதுமானது. 45 முதல் 60 நாட்களில் மண்புழு உரத்தை தயார் செய்து விடலாம். மண்புழு உரத்தில் பார்த்தீங்கன்னா தழைச்சத்து, சாம்பல் சத்து, கந்தகம், மெக்னீசியம், மற்றது துத்தநாகம், இரும்பு, தாமிர்தம், போரான் போன்ற சத்துக்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிறதா. மண்புழு உரத்தை தொடர்ந்து தான் பயன்படுத்தும் போது மண்ணின் வளம் மேம்படுவதோடும் பயிர்களுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்கிறது. மேலும் மண்புழு உரத்தை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களின் நிறம், சுவை, தன்மை மாறாமல் இருக்கிறது. மண்புழு உரத்தை பயன்படுத்தும் போது நிலத்தில் இடப்படும் உரத்தின் அளவு குறைகிறதா. 5 டன் ரசாயன உரங்கள் போட வேண்டிய ஒரு நிலத்திற்கு 2 டன் மண்புழு உரம் போட்டாலே போதுமானது. மேலும் மண்புழு உரத்தினை தொடர்ந்து பயன்படுத்தும் போது தாவரத்தின் வேர் பகுதிகளுக்கு காற்றோட்டம் கிடைக்கிறதா. இதனால் தேவைப்படும் தண்ணீரின் அளவு பகுதியாக குறைகிறதா. மண்புழு உரங்களை பயன்படுத்தும் நிலத்தில் வளரும் தாவரங்கள் தண்ணீரை ஈர்த்து தக்க வைத்துக் கொள்றதால குறைவான தண்ணீரே போதுமானதா. மண்புழு உரம் பயன்படுத்தும் நிலத்தில் நுண்ணுயிர்கள் அதிகம் பெருகுவதால் தான் விரைவான இனப்பெருக்கம் நடைபெறுகிறதா. மழை வெள்ள காலங்களில் மண் அரிப்பை தடுப்பதில் மண்புழு உரம் முக்கிய பங்காற்றுகிறதா. மண்புழு உரத்தை பயன்படுத்தி விளைவிக்கப்படும் விளை பொருட்களின் சேமிப்பு காலத்தை இயற்கையாகவே அதிகரிக்கலாம். மண்புழு உரத்தை தொடர்ந்து பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு பூச்சிகளால் ஏற்படும் நோய் தாக்குதல் மிகவும் குறைகிறதா. மண்புழு உரத்தினை தோட்ட பயிர்களான வாழை, தென்னை, கரும்பு போன்ற வகைகளுக்கு பயன்படுத்தும் போதும் நல்ல மகசூல் கிடைக்கிறதா. மேலும் இந்த பயிர்களை மறுசுழற்சி செய்யும் போதும் அது ஊட்டச்சத்து மிகுந்த உரமாகவும் மாறுகிறது. சோளம், கம்பு, பருத்தி, மக்காச்சோளம், பயறு வகைகள் போன்றவை வறட்சியை தாக்கு பிடித்து வாழும் பயிர்களுக்கு மண்புழு உரத்தினை போட்டோம்னு சொன்னால் மகசூல் அதிகரிக்கிறதா. அதாவது பழத்தில் வந்து பல பயிர்களான கொய்யா, சப்போட்டா, எலுமிச்சை, மா போன்ற பயிர்களுக்கு கூட மண்புழு உரத்தை பயன்படுத்தும் போதும் அதன் சுவை மற்றது நிறம் பாதுகாக்கப்படுகிறதா. மண்புழு உரத்தை வந்து பயன்படுத்தி விளைவிக்கப்படும் பயிர்களை உண்ணும் போது தான் அதனால் ஏற்படும் எதிர் விளைவுகளை வந்து தடுக்கப்படுகிறது. இதனால் உடலில் வந்து உருவாகும் தேவையற்ற ஹார்மோன் மாற்றங்களும் நோய்களும் தடுக்கப்படுகிறதா. மண்புழு உரம் என்பது மண்ணை மட்டுமே வளர்ப்பதோடு மனிதர்களையும் சேர்த்து வளப்படுத்துகிறதா. நோய்கள் பெருகி வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் இயற்கையாக விளைவிக்கப்படக்கூடிய உணவுப் பொருட்களை உண்பது நோய் தாக்குதல்களில் இருந்து நம்மளை காத்து கொள்ள பெரிதும் வந்து உதவுகிறதா. எனவே மாடி தோட்டங்கள், வீடுகளில் சிறிதளவு காய்கறிகளை விளைவிப்பவங்க கூட இந்த மண்புழு உரத்தினை தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம். எவ்வித ரசாயன கலப்படமும் இல்லாமல் இயற்கையாக விளைவிக்கப்படும் பொருட்களை உண்பதால் தான் உடலுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் முழுமையாக பெற முடியும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.